குலசாமி எதுக்கு இந்த செய்வினை செஞ்சுறாங்கல்ல, இது போன்று தீவினை செய்கிறவங்கெல்லாம் தண்டிக்கிறது இல்லை, அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, அந்த பாதிப்புக்கு உள்ளாகிறவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு ஒரு சில பேர்கிட்ட இந்த கருத்து இருக்கும். நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலதெய்வம் ஏன் தீவினை செய்தவர்களை தண்டிக்கலை அப்படின்னு கேட்டால் ஒரே ஒரு விஷயந்தான். உள்ளாளா இல்லாம வெளியாளா இருந்தா தீவினை செய்தவர்களுக்கு அவர்களுடைய தேகத்துல தலை இருக்காது. அந்த அளவு குலதெய்வம் கோவக்குரிய காட்டும். எப்படி உள்ளாளா இல்லாம வெளியாளா, அதாவது இப்ப நான் இருக்கேன், என்னுடைய கும்பல என்னுடைய பங்காளிகள் இல்லாம எனக்கு வேற ஒரு ஆளு வெளியில யாருமே தெரியாத ஒருத்தர் வந்து எனக்கு தீவினை செய்யறாரு, எனக்கு செய்வினை செய்கிறாரு, எனக்கு ஏவல் செய்கிறாரு அப்படின்னா அவரை எப்படி சொல்றது அப்படின்னா அவரை சர்வநாசம் பண்ணிடும் குலதெய்வம். என் பிள்ளைய நீ வந்து நான் இருக்கும்போதே நீ என் பிள்ளைக்கு இதை நீ வைக்கிறியா அப்படின்னு அவருடைய தலை துண்டிக்கப்படும், அப்படி கோவப்படும். அதான் நம்மளுடைய குலதெய்வம். அவங்களுடைய குலதெய்வமும் நிற்கும். யாரு அந்த செய்வினை செய்தாங்கல்ல அவங்களுடைய குலதெய்வமும் மறிக்கும். ஆனா அந்த இடத்துல எந்த பக்கம் நீதி சத்தியம் உண்மை இருக்கோ அந்த பக்கம் அதற்கு ஏற்றார் போல் அங்க பலாபலன் கிடைக்கும். யாருக்கு? தவறு செய்தவங்களுக்கு. சரிங்க, உறுதியா சொல்றேன், வெளியில இருந்து குலமக்களுக்கு உள்ள இல்லாம வெளியில இருந்து யாராவது வந்து உங்களுக்கு தீவினை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்கள். இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பா 100க்கு 100% தண்டிக்கப்படுவாங்க. இதை யாரும் மறுக்கவே முடியாது. சரிங்க, அப்புறம் உள்ள குலமக்களுக்குள்ள யாராவது செய்வினை செய்யறாங்கன்னா அவங்கள சாமி கொஞ்சம் முகம் பார்க்கும். உடனுக்குடனே சாட்டை எடுத்து, உடனுக்குடனே தன்னுடைய ஆயுதத்தை எடுத்து, உடனுக்குடனே தன்னுடைய கோபத்தை சீற்றத்தை காட்டிடாது. ஏன் தெரியுமா? அந்த குலதெய்வம், அந்த குலதெய்வத்தை வணங்கி காலங்காலமா இப்ப வரைக்கும் வணங்கி வந்ததுல இப்ப இந்த தவறு இழைக்கிறாங்கல்ல கும்புக்கு உள்ள, அவர்களுடைய அப்பா, அவர்களுடைய தாத்தா, அவர்களுடைய பாட்டன், அவர்களுடைய ஓட்டன் அப்படின்னு தலைமுறை தலைமுறையாவும் தாங்கி வந்த வழி அது. அது மட்டும் இல்லாம இனியும் அவருடைய மகன், அவருடைய மகனோட மகன் அப்படின்னு அந்த குலதெய்வத்தை சுமந்து போகக்கூடிய ஒரு குலமக்களா அந்த குடும்பம் அந்த இருக்கிறதுனால அவங்கள கொஞ்சம் முகம் பார்க்கும். ஏங்க குலசாமியோட கோபம்லாம் ரொம்ப கோவப்படாதுங்க. கும்புகளுக்குள்ள குலதெய்வம் கோவப்படாது. கோவப்பட்டுச்சுன்னு வைங்களேன், அவ்வளோதான், சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. கோவப்படாது. கோவப்பட்டுச்சு இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம ஆக்கிரும். அவங்கள எல்லாத்தையும் அவங்ககிட்ட இருக்கிற செல்வம், அவங்களுடைய உடல் ஆரோக்கியம், அவங்களுடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமா மாத்திக்கிட்டு எதையுமே இருக்காது. அந்த அருளாசி கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. அவங்கள வெறும் ஆளா நிப்பாட்டி விட்டுரும். யார? கும்புக்குள்ள கோவப்பட்டா. அப்படி நிப்பாட்டுனா அவர்களை சார்ந்து அவர்களுடைய மனைவி, அவர்களுடைய மாமன் மைத்துனன் வழி, அவர்களுடைய சம்பந்த வழி, அவர்களுடைய பிள்ளை, அவர்களுடைய பிள்ளை பிள்ளை தலைமுறை எல்லாம் பாதிக்கப்படுங்கிறதுனாலதான் தவறு செஞ்சாலும் குலசாமி பொறுத்து போறதுக்கு காரணம் தான். இப்ப அன்பர்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இப்போ நான் இருக்கேன், என் அண்ணன் தம்பி இருக்காங்க, என் மேல ஒரு சாமி வருது, இவன் மேல சாமி வர்றதா, இவன் மேல சாமி வந்தா நம்ம கீழே போயிடுவோம்ல, நாம வளர முடியாதுல்ல, நம்ம மேல சாமி எப்படி வரும், நம்ம எவ்வளவு நாளும் நம்ம தானே நின்னோம், இப்ப எப்படி அப்படிங்கிற மாதிரி என் அண்ணன் தம்பி யாரோ எனக்கு ஒரு செய்வினை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை நான் அனுபவிப்பேன். ஆனா என் சாமி என் கூட நிழல் போல நிற்கும். எனக்கு வர்ற வலிகளையும் வேதனைகளையும் அவங்க கொடுத்தாலும் நான் படுற வலிய பாதி வலி என் தெய்வம் படும். எனக்கு ஆறுதலா எனக்கு பலமா இருக்கும். அந்த செய்வினை செஞ்சிருக்காங்கல்ல, அவங்கள பார்த்துக்கிட்டே இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கும். நீ இதெல்லாம் நீ செஞ்சிருக்கியாப்பா, சரிப்பா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள விட்டு அப்படியே விலகி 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 வந்துடும். கடைசி நேரத்துல விலகும் போது அவங்க எதுவுமே இல்லாம ஆயிடுவாங்க. அப்படி ஆகும்போது அவங்களுடைய அடுத்து வரும் தலைமுறைகளும் பாதிக்கப்படும். அவங்க மட்டும் இல்லாம அவங்களுடைய பிள்ளை உள்ள தலைமுறை அந்த குலதெய்வத்தோட அருள் அனுகிரகம் அந்த அருளாசி கிடைக்காது. சாமி யாருக்கு மேலேயும் வராது. இதுதான் உண்மை. அதனாலதான் தெய்வம் ரொம்ப பொறுமையா போகும். ஏங்க நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், கும்புக்குள்ள பெத்த பிள்ளைங்க, அதுல 10 பிள்ளைகள்ல 4 பிள்ளை நல்ல அறிவாளியா இருந்தாலும், 4 பிள்ளை 4-5 பிள்ளை அயோக்கிய பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளைகளை விட்டு விலகிறாதுங்க. அந்த அயோக்கியமா அந்த அந்த தவறு செய்யற பிள்ளைகிட்ட தாங்க அதிகமா அந்த தெய்வம் போய் எப்படியாவது திருத்தி கொண்டு வந்துருமான்னு முயற்சி பண்ணும். அதனாலதான் எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா இருக்காங்கன்னு சொல்லுவோம்ல, நான் எனக்கெல்லாம் செய்வனை செஞ்சவங்களாம் நல்லா இருக்காங்கப்பா, நான் தான் கஷ்டப்பட்டேன், என்னுடைய தந்தை, என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தாய் எல்லாரும் வந்து இப்படி ரொம்ப இந்த மாதிரி செய்வனை செஞ்சுட்டாங்க, இப்போ இங்கே குடும்பமே அழிஞ்சு போச்சு, ஆனால் செய்வனை செஞ்சவங்க நல்லா அழகா நல்லா இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அதுக்கு காரணம் இதுதாங்க. ஆனால் நீங்கள் மறந்தாலும் அந்த குலதெய்வம் மறக்காது. எப்படியே நீங்க இப்ப அந்த உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய தந்தை, உங்களுடைய தாய், உங்களுடைய தமையன், சகோதரனுக்காக நீங்க வலி வேதனைப்படுறீங்களா, அவங்க வலி வேதனைப்பட்டிருக்காங்கல்ல, அது எல்லாத்தையும் தெய்வம் மறக்கவே மறக்காது, மறக்கவே மறக்காது. அதான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுங்கிற மாதிரி அப்படியே கணக்கு வச்சுக்கிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. ஒரு சட்டையில நூல் ஒவ்வொரு நூலா உருவுனா எப்படி இருக்கும்? ஒரு சட்டை இருக்கு, அந்த சட்டையில ஒவ்வொரு நூலா உருவிக்கிட்டே வரும். செய்யற பாவத்தை அப்படியே பாவ கணக்குக்கு சேர்த்து சேர்த்து உருவிக்கிட்டே வரும். கடைசியில எதுவுமே இல்லாம ஆயிரும். வெறும் உடம்பா அந்த உடம்பு நின்றுக்கிறோம், பாதுகாப்பு கவசமே இருக்காது. அப்ப போற நாயும் அடிக்கும், பேயும் அடிக்கும், ஒன்றும் செய்ய முடியாது குலதெய்வத்தோட பார்வை இல்லாம போயிடுச்சு அப்படின்னா. அப்ப இந்த இடத்துல ஏன் செய்வினை செய்தவர்கள் தீவினை செய்தவர்கள் தண்டிக்கப்படுறது இல்லை அப்படின்னா நமக்கு தெரியாது, இப்ப இருக்கிற சன்னதிக்கு தெரியாது, ஆனா அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பா தெரியும். எப்படி சொல்றதுன்னா புரியுற மாதிரி சொல்றேன். நான் இருக்கேன், எனக்கு நெருக்குன்னு ஏதாவது அண்ணன் தம்பி எனக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க அப்படின்னா எனக்கு தெரியாது, என் தலைமுறைக்கு, என் பிள்ளை பிள்ளை தலைமுறைக்கு தெரியும். எப்படியே அடுத்து இவர் படுற கஷ்டம், இவர் படுற வேதனை, இவங்க பிள்ளை படுற கஷ்டம் வேதனைய என் பிள்ளை பார்க்கும். ஆமாப்பா அவங்க அப்பா அவ்வளவு பண்ணாரப்பா, ஆமாப்பா அவங்க அம்மா அவ்வளவு பண்ணுச்சப்பா, ஆமாப்பா அவங்க பண்ணாத அட்டுழியமே இல்லப்பா, தெய்வத்தையே சிந்த குத்தி சிதறடிச்சாங்கப்பா அப்படிங்கிற அந்த ஒரு இது என் பிள்ளைக்கு தெரியும், எனக்கு தெரியாது. ஏன் காலம் எடுத்துக்கிறீங்க, எல்லாத்துக்கும் காலம் எடுத்துக்கிறோம், கால அவகாசம் கொடுக்கும். ஒரு சில கடைசி உச்சத்துலதான் முழுமையா அந்த தெய்வம் அவங்கள விட்டு விலகும். அதனால யாரும் அச்சப்படாதீங்க. உங்களுக்கு கஷ்டப்பட்ட மக்கள் யாரும் உங்களுக்கு நீதி கிடைக்கல அப்படின்லாம் யாரும் கலங்கி நிக்காதீங்க. சத்தியமா கிடைக்கும், சத்தியமா கிடைக்கும். உங்களுக்கு கண்ணில் நீங்க வாக்கலாட்டாலும் உங்க தலைமுறை தலைமுறை பிள்ளைய பார்க்கும். இப்ப இன்னொரு ஒரு நிதர்சனமான ஒரு இதை சொல்லுவோம். இப்ப நீங்க இப்ப இருக்கிற தலைமுறையிலேயே ஒரு சில பேரை நீங்க சொல்லலாம். உங்க கும்புகளுக்குள்ளேயே நல்லா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்களுக்கு பண விரயம், உடல் ஆரோக்கியம் இல்லாம எல்லா பக்கமும் வந்து ஒரு வேதனை, குடி போதை எல்லாத்துலேயும் ஒரு இதாக இருப்பாங்க. அவங்க இப்ப உங்க பார்வையில் அவங்க கண்ணில் வர்றாங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு முந்தைய தலைமுறையில் அவங்க அந்த அளவு பாவ புண்ணியங்களை சேர்த்திருக்காங்கன்னு அர்த்தம். அந்த அளவு பழி பாவ தோஷங்களை அவங்க செஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம். அதனால இப்பயும் சொல்றேன், செய்வனை யார் செஞ்சா என்னங்க, தாங்கி அதை வலிய தாங்கி எதிர்த்து சண்டையிடுற வல்லமைய தெய்வத்திட்ட கேளுங்க, உங்க குலதெய்வத்திட்ட கேளுங்க, உங்க மேல வர்ற சாமிகிட்ட கேளுங்க. அந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பு கவசமா இருக்கும். புண்ணை உடனே அதை ஆத்தலாட்டினாலும் அதுக்கு ஆறுதலா அந்த வலியை குறைச்சு கொடுக்கும். அதனால எப்போதுமே குறுக்கு வலிங்கிறது சத்தியத்துக்கு எதிரானது, தர்மத்துக்கு எதிரானது, குறுக்கு வழிதான் அந்த தீவினைகள், இந்த செய்வினைகள். யாரையும் அடிச்சு நாம அதுல புழைக்க கூடாதுங்க. யாரையும் அடிச்சு ஒருத்தவங்கள்ட்ட நம்ம அடி வாங்கி கூட அவங்கள வாழ வச்சு நம்ம வாழணுமே. நம்மளை அடிச்சா அவங்க வாழ்வாங்கன்னா அடியை வாங்கிட்டு நாம போகணுமே தவிர, ஒருத்தவங்களை அடிச்சு அவங்கள ரசிச்சு அவங்க வர்ற வேதனையையும் கஷ்டத்தையும் கருமாயத்தையும் நாம் அதுல பார்த்து ரசிச்சு அதுல நாம வாழக்கூடாது. அதுல நமக்கு புகழ் கிடைக்கக்கூடாது, அதுல நமக்கு கௌரவம் கிடைக்கக்கூடாது, அதுல நமக்கு பேரு கிடைக்கக்கூடாது. பாவத்திற்கு சமங்க அது, மலத்திற்கு சமம். மலம் மனிதனோட மலத்திற்கு சமம். அடுத்தவர்களோட கஷ்டங்கள்ல நாம கண்ணீர்ல கருமாயத்துல நாம ரசிச்சு இன்பம் அடைவது மலத்திற்கு சமம். அதனால இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு சொல்றேன், கஷ்டப்பட்டிருக்கோமப்பா, பெருமையா சந்தோஷமா இருக்கு. நான் கஷ்டப்பட்டிருக்கேன்டா, இன்னமும் கஷ்டப்படுவேன், காலத்துக்கும் கஷ்டப்படுவேன். ஆனா நான் உண்மையா இருக்கணப்பா, என் தெய்வம் நீதியா இருக்கணப்பா, சத்தியத்துக்கு நான் நிக்கிறேனப்பாங்கிற அந்த ஒரு நிலைப்பாட்டுல நீங்க நில்லுங்க. உங்க சாமி உங்களை விட்டு அணுவளவு கூட விலகாதுங்க. அணுவளவு கூட உங்களை கட்டி இருக்க அணைச்சிக்கிறோம். நீங்க வேட்டி வேணாம்னு நீங்க ஓடுனாலும் உங்களை கட்டி தழுவுங்க, உங்களை விட்டு விலகவே விலகாதுங்க. பெத்த புள்ள மாதிரி ஆகி போங்க. உடல்ல அந்த ரத்தமும் சதையும் நீருமா உணர்வுமா இருக்குல்ல, அது மாதிரி கலந்துருங்க. தெய்வம் உங்களை நேக்கவுட்டா நேருக்கு நேரா நீங்க அந்த தெய்வத்தை உணர முடியும். அதுக்கு ஒரே ஒரு ஆயுதம் உண்மை, சத்தியம், நீதி, நேர்மை, கருணை, புண்ணியம். இதான் இது ஒண்ணு மட்டும் நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் நடக்காது. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.